யானை திப்பிலி, கண்டங்கத்திரி, வெந்தயம் மூணு அரைச்சு பால்ல போட்டு சாப்பிடு. எருமை பால்ல குடிங்க. ஓகே, கருமுட்டை என்லார்ஜ் நல்லா வளரும். கர்ப்பப்பையை சுத்தம் பண்ணணுமா? சப்போட்டா பழம், கரும்பு சர்க்கரை கலக்கி ராத்திரியில சாப்பிடணும். சப்போட்டா மொகக்காய் தயிர் கடைஞ்சு மதியான சாப்பாட்டுக்கு அப்புறம் சாப்பிடணும். சப்போட்டா இலையும் விதையும் கிள்ளி போட்டு கரும்பு சக்கரை போட்டு தண்ணியை கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிச்சோம்னா கர்ப்பப்பை எத்தனை கழிவுகள் உள்ள இருந்தாலும் பளிச்சுன்னு சுத்தமாயிரும். இந்த கருவளையம் எல்லாம் போயிடும். கருவளையம் இருந்தால் கர்ப்பப்பை சுத்தமாக இல்லை. இந்த கருவளையம் போயிடுச்சுன்னா கர்ப்பப்பை சுத்தம். சப்போட்டா அவ்வளவு சக்தி கொடுக்கும். குழந்தை பேர் இல்லாத பெண்கள் சப்போட்டா பழத்தையும் கரும்பு சர்க்கரையும் கலந்து இரவும், சப்போட்டா காயும் அல்ல பழமும் அல்ல, அந்த நிலையில தயிர் ஊத்தி கடைஞ்சு அதை சாப்பிட்டோம்னா கர்ப்பப்பை சுத்தமாயிடும், கருமுட்டை வளரும். வெண்கடுகு பெருங்காயம் இதை போட்டு தண்ணியில கொதிக்க வச்சு குடிச்சோம்னா அடி வயிற்று வலி, ஒயிட் டிஸ்சார்ஜ் அடுத்த மாசம் இருக்காது.